ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களைங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் மிகவும் முக்கியமான மாதமான ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. மே மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வர இருக்குது. அதுதான் மே மாதத்துடைய 12ஆம் தேதி. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய 29ஆம் நாள், கிழமை வந்து அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் சாதாரணமான நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். இந்த பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. இது ஒரு ஸ்பெஷல் பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷல் பௌர்ணமியில் சில பரிகாரங்களும் செய்யணும். அது என்ன செய்யணுங்கிறது வீடியோவில் உங்களுக்கு கடைசியாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளால் தான் எல்லாமே நடக்க போகுது. அதனால் கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும் என்னங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் பெறுவீங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். கிரகநிலைகள் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகளில் ராசியில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. அப்புறம் இந்த கிரகநிலைகள் வள வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இந்த பௌர்ணமியில் இருக்குது. கிரக மாற்றங்கள் பௌர்ணமி முடிந்ததுக்கு பின்னாடி 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து விலகி தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 16ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து விலகி தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு.
அப்புறம் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்களோ அதை உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன பலனை பெறுவீங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு மகம் சிம்மம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த மாதம் இந்த சித்திர பௌர்ணமிக்கு பிறகு சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தது போல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறதெல்லாம் நீங்கி எதில் உற்சாகமானது உண்டாகும். அப்புறம் மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. அதே சமயம் நண்பர்களுடைய சேர்க்கையோ அவர்களால் உதவியோ உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி சேர்க்கை உதவிகள் கிடைக்கும் போது அதை நல்லா யூஸ் பண்ணணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா புதிய புதிய வாய்ப்புகள் இந்த பௌர்ணமியிலிருந்து தேடி வரும். கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பினையும் பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். உடன் இருப்பவர்களெல்லாம் நல்லா ஆலோசித்து காரியங்களை முன்னெடுப்பது உங்கள் வெற்றிக்கு தடை வராமல் காக்கும். அதனால் நல்லா ஆலோசித்து முடிவெடுக்க பாருங்க. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இருக்கும். மெயினாக புத்தி கோர்மையோடு செயல்கள் ஆராய்ந்து செய்வது நன்மை வந்து பயக்கும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள் வரலாம். அதனால் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மாணவர்கள் கூட திட்டமிட்டு பாடங்களை படிக்கணும். அப்போ தான் கல்வியில் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். ஸோ மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்க இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபமானது கிடைக்க பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பாக வெளியூர் பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேல் அதிகாரிகள் மூலம் கிடைக்கும். மெயினாக உங்களுக்கு பொறுப்புகளானது கூடும். இதனால் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். அப்படி பதவி உயர்வு கிடைக்கும் போது அந்த உயர்வுக்கேற்ப செயல்படணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திட்டமிட்டு காரியங்கள் செய்தீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சி ஒரு வகையில் கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது உண்டாகும். பிள்ளைகளுக்காக பாடுபடணும். அவர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. எதிர்பாராத செலவுகள் மெயினாக உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வாகனங்களை இயக்கும் போது நிதானமாக இருக்கணும். பெண்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிலும் நிதான தேவை, பொருள் சேர்க்க உண்டாகும். அதனால் நீங்கள் அது மாதிரி வந்து நடந்துக்குங்க. இது பூரம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பௌர்ணமியிலிருந்து குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சியானது உண்டாகும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வரக்கூடும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதன் மூலம் அதை தடுக்கலாம். பிள்ளைகள் மனமகிழும்படி நடந்து கொள்ளணும். வீண் விவகாரங்களில் தலையிடுவது தவிர்க்கணும். அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்கும்போது பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற தன்மையை வந்து நீங்கள் வளர்த்துக்கணும். திடீர் டென்ஷன் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்ற எண்ணிய பொருட்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா வாங்கலாம். எதிலும் அவசரம் காண்பிப்பதை தவிர்க்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். அதனால் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமி என்ன மாதிரி அமையுங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இந்த பௌர்ணமியில் நினைத்த காரியம் கைகூட சித்திர பௌர்ணமி அன்னைக்கு விளக்கேற்றக்கூடிய ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்படி விளக்கேற்றுனீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் தீரும். எப்படி ஏற்றணுங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. சித்திர பௌர்ணமி என்பது தெய்வ வழிபாட்டுக்கு மிக சிறந்த நாள். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது ஆகியவெல்லாம் எது செய்தாலும் உங்களுக்கு காரிய சித்தியானது ஏற்படும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திரன் உயிர் ஆற்றலுக்கான கிரகமாக சொல்லப்படுது. அத்தகைய சந்திரனுக்குரிய நாள் பௌர்ணமி என்பதால் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தை நிஜமாக்கி கொடுப்பார் சந்திரன். இந்த ஆண்டு சித்திர பௌர்ணமி சித்திர நட்சத்திர நாளில் இணைந்து வருவது இன்னும் சிறப்பானது. சித்திர பௌர்ணமி என்று நம்மளுடைய கோரிக்கைகள் விருப்பங்கள் நிறைவேற எளிமையான விளக்கு பரிகாரத்தை செய்யணும். அப்படி செய்தால் அளவில்லாத பெரிய அளவிலான பலன்களை பெற முடியும். பௌர்ணமி அன்று சந்திரனுடைய ஒளிக்காற்றுகள் நம்மளுடைய உடல்ல பட வேண்டும். அதனாலேயே கிரிவலம் செல்வது இந்த நாளில் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ கிரிவலம் செல்ல முடியும்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க கிரிவலம் செல்லுங்க. மெயினாக சித்திர பௌர்ணமியில் விளக்கேற்றி வீட்டில் வழிபாடு செய்யுங்க. விளக்குங்கிறது ஒரு ஒளிமயமான சக்தி வாய்ந்த ஒரு செயலாக சொல்லப்படுது. தெய்வீக சக்தி அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நம்மளுடைய என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். ஸோ ஆன்மீக பெரியவங்க சொல்கிறாங்க, அவங்க சொன்னதுக்கேற்ப விளக்கேற்றி வழிபாடு செய்ய மறக்காதீங்க. ஸோ இந்த முக்கியமான பரிகாரங்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் பரிகாரத்தை பற்றி ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு பரிகாரமும் சொல்லிட்டேன், நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டா நெக்ஸ்ட்டு நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.